ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, 73வது தலைப்பு, பிரம்மச்சரியம். பிரம்மச்சரிய ஆசிரமம் தொடர்ச்சி. பிரம்மச்சரியம் என்பது வேதாத்தியனம் பண்ணுவதற்காக ஏற்பட்ட ஒரு தீட்சை. அதற்கு பூர்வாங்கமாக ஏற்பட்ட ஒரு காரியம் உபநயனம். பரிசேஷனம் என்று ஜலத்தால் சாதத்தை தெளிப்பது எதற்கு? அது போஜனத்திற்கு அங்கம். சாதத்தை அப்படியே சாப்பிட்டு விடக்கூடாது, ஈஸ்வர பிரசாதமாக்கி சாப்பிட வேண்டும் என்றே முதலில் அதன் மேல் ஜலம் தெளிக்கிறோம். இப்படி செய்துவிட்டு சாப்பிடாமல் இருந்தால் எத்தனை அசட்டுத்தனம்! உபநயனம் பண்ணிவிட்டு வேதாத்தியனம் பண்ணாமல் இருப்பது பரிசேஷனம் பண்ணிவிட்டு சாப்பிடாமல் இருப்பதை போன்றது. இப்போது அத்தனை பேரும் இப்படி அசடுகளாக இருந்து வருகிறோம். உபநயனம் என்கிற பூர்வாங்கத்திற்கும் சமாவர்த்தனம் என்கிற உத்தராங்கத்திற்கும் நடுவில் 4 விரதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. நம்முடைய தட்சிண தேசத்தில் பெரும்பாலும் அனுஷ்டானத்தில் உள்ள கிருஷ்ண யஜுர்வேதத்தை எடுத்துக்கொண்டால் அவை பிராஜாபத்தியம், சௌமியம், ஆக்னேயம், வைஸ்வதேவம் என்பவை. எந்த மந்திர சித்திக்கும் நியமம் அவசியம் வேண்டும். ஆத்மா கடை தேறுவதற்கு மந்திரமயமான வேதம் இருக்கிறது. அதை பாடம் பண்ணுவதற்கு ஒரு நியமம் வேண்டும். வேத சமூகம் முழுவதற்கும் ஏற்பட்ட இந்த நியமமே பிரம்மச்சரியமாகும். இது தவிர வேதபாகம் ஒவ்வொன்றிற்கும் தனித்தனி நியமங்கள் இருக்கின்றன. அவ்வளவுக்கும் சேர்த்து மொத்த விரதம் பிரம்மச்சரியம். தனித்தனி பிரிவுக்கு தனித்தனி விரதங்கள் இருக்கின்றன. வேதத்தை 4 காண்டமாக பிரித்திருக்கிறார்கள். அவைகளை 4 மகரிஷிகள் பிரவர்த்திப்பித்திருக்கிறார்கள். அந்த மகரிஷிகளை உத்தேசித்து பிரம்ம யஜ்யம் பண்ணப்படுகிறது. பிரம்ம யஜ்யம் என்பதற்கு வேத யஜ்யம் என்பதுதான் அர்த்தம். ஒவ்வொரு காண்டத்திற்கும் தனித்தனியாக ஒரு விரதம் உண்டு. பிரம்மச்சரிய ஆசிரமத்தின் போது ஒவ்வொரு காண்டத்தை அத்தியனம் பண்ணுகிற போது அதற்கு ஏற்பட்ட விரதத்தையும் பண்ண வேண்டும். பிராஜாபத்திய காண்டத்திற்கு ஒரு விரதம் ஏற்பட்டிருக்கிறது. அது பிராஜாபத்தியம். அப்புறம் சௌமிய விரதம்.
பின்பு ஆக்னேய விரதம், அப்புறம் வைஸ்வதேவ விரதம் செய்ய வேண்டும். 4 காண்டங்களும் முடிந்த பின்பு குருவினுடைய அனுஜை அனுமதியின் மேல் சமாவர்த்தனம் பண்ணிக்கொள்ள வேண்டும். வீட்டுக்கு திரும்பிச் செல்லும் சம்ஸ்காரத்தை பண்ணிக்கொள்ள வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.